ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்படியும் அல்லாமல் அப்படியும் அல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் நின்று வாய்ப்புகளை இழக்கும் நிலையை திரிசங்கு நிலை என்று சொல்வதுண்டு. அதேபோல் வானில் மின்னும் நட்சத்திரங்களில் துருவ நட்சத்திரம், அருந்ததி நட்சத்திரம் போல திரிசங்கு நட்சத்திரம் குறித்தும் நாம் பரவலாக கேள்விப்பட்டதும் உண்டு. ஏன், உலக நாடுகளில் ஐந்து நாட்டு கொடிகளிலும் தபால் தலைகளிலும் இடம்பெற்றுள்ளது இந்த திரிசங்கு நட்சத்திர கூட்டம். அப்படிப்பட்ட உலக சிறப்புடைய அந்த திரிசங்கு நட்சத்திர கூட்டமான திரிசங்கு சொர்க்கமும் திரிசங்கு நிலையும் தோன்றிய புராண கதை குறித்து நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீராமர் தோன்றிய சூரியகுல வம்சத்தில் அவரின் முன் தோன்றலான திரையாருணா எனும் மன்னர் அயோத்தி ராஜ்யத்தை ஆட்சி செய்தார். வசிஷ்ட மகரிஷியை குலகுருவாக கொண்டு நீதி நேர்மை தவறாது நல்லாட்சி புரிந்த திரையாருணா மன்னரின் ஆட்சி காலத்தில் நாட்டின் கருவூலம் நிறைந்திருந்தது. எல்லைகள் அனைத்தும் பாதுகாப்பாய் இருந்தது. வருடம் மும்மாரி பொழிய மக்கள் அனைவரும் எக்குறைவுமின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஆண்டுகள் செல்ல நீண்ட நாட்களாய் குழந்தை பேறு இன்றி தவித்த திரையாருண மன்னனுக்கு இறை அருளால் புத்திர பாக்கியம் கிட்டியது. பிறந்த இளவரசன் சத்தியவாதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவனுக்கு சத்யவிரதன் என பெயரிட்டார் மன்னர். ஆனால் சத்யவிரதனோ வளர்ந்ததும் அவன் தன் தந்தையின் குணத்திற்கு நேர் எதிர்மறையாக வாழ்ந்தான். ஆம், காம வெறியும் அதர்ம நெறியும் கொண்டு தவறான வழியில் நடந்தான் இளவரசன். அப்படி இழிவான நடத்தை கொண்ட அவனால் அயோத்தியின் மக்கள் அனைவரும் அவன் வளர்ந்தது முதல் பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளாகினர். இந்நிலையில் அவன் தீ செயல்களுக்கெல்லாம் உச்சமாய் ஒரு நாள் ஒரு அந்தணர் வீட்டில் நிகழ்ந்த திருமண விழாவில் சத்யவிரதன் அடாவடியாய் உள் நுழைந்து மணப்பெண்ணையே பலவந்தமாய் கடத்தி கொண்டு சென்றான். இளவரசரின் அச்செயலைக் கண்டு அந்நாள் வரை பொறுத்திருந்த மக்கள் அனைவரும் கொதித்தெழுந்து மன்னர் திரையாருணாவிடம் சென்று இளவரசனின் வெட்கக்கேடான செயல்களையெல்லாம் கூறி முறையிட்டனர். அதனால் கோபமடைந்த மன்னனும் சத்யவிரதனை கண்டித்து, நீ இனி அரண்மனை வாசமும் சுகபோக வாழ்க்கையும் வாழ தகுதியில்லாதவன் என கூறி அவனை நாட்டை விட்டு வெளியேற்றினார். இங்ஙனம் தந்தையால் துரத்தப்பட்ட சத்யவிரதனும் காட்டை அடைந்தான். அங்கும் இங்கும் நாடோடியாய் அலைந்தான், துன்புற்றான். தன் தவறுகளை குறித்து வருந்தினான். உணவிற்கென காட்டு விலங்குகளை வேட்டையாடி காட்டிலே நாடோடியாக வாழ்க்கையை கழித்தான். அப்போதெல்லாம் அவன் மனமோ, என் தந்தை நான் புரிந்த குற்றங்களுக்கு என்னை தண்டித்தார், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தும் இக்குற்றத்திற்கு இத்தண்டனையானது சற்று பெரியதே. இதையெல்லாம் அறிந்தவர் எம் குல குருவான வசிஷ்டரே. அதிகாரம் கொண்ட என் தந்தை கோபத்தில் இத்தண்டனை அளித்தபோது அறிவு கொண்ட வசிஷ்டர் அல்லவா அவரை சமாதானப்படுத்தி என் தண்டனையை குறைத்திருக்க வேண்டும். ஆகவே குரு செய்தது குற்றமே என தன் குல குரு வசிஷ்டர் மீது வெறுப்பும் கோபமும் கொள்ள ஆரம்பித்தான் சத்யவிரதன். இப்படி பற்பல ஆண்டுகளாய் காட்டுவாசியாய் கானகம் திரிந்து நாடோடி ஆனான் சத்யவிரதன். அதே சமயம் அயோத்தி நாட்டிலோ கிட்டத்தட்ட பனிரண்டு ஆண்டுகளாய் மழை பொய்த்தது. எங்கும் வறட்சி நிலவியது. மக்கள் அனைவரும் பஞ்சத்தால் மிகவும் அவதியுற்றனர். அப்படி கஷ்டப்பட்டவர்களில் விஸ்வாமித்திர முனிவரின் மனைவியும் அவரது குழந்தைகளும் அடங்குவர். ஆம், விஸ்வாமித்திர முனிவரானவர் அரசனாய் பிறந்து தவ துறவு வாழ்வு வாழ்ந்து பின் முனிவரானவர். இவரின் பரம எதிரியே பிறப்பில் அந்தணரான வசிஷ்ட முனிவர். ஒருமுறை யார் பெரியவர் என இவர்கள் இருவருக்கும் நிகழ்ந்த யுத்தத்தில் வசிஷ்ட முனியே ஜெயிக்க, அதனால் கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர், பிறப்பால் அரச முனியாகிய நானும் உம்மை போல பிரம்மத்தன்மை கொண்ட பிரம்ம ரிஷியாய் உம்மை போல் உயர்வேன் என கூறி பெரும் தவம் ஒன்றை செய்யச் சென்றார். செல்லும் முன் அவர் தன் மனைவி மக்களை அயோத்தியின் கானகம் ஒன்றில் ஆசிரமம் அமைத்து குடிக்கொள்ளச் செய்துவிட்டு போனார். இதனால் அயோத்தியின் பஞ்சத்தில் விஸ்வாமித்திர முனியின் மனைவியும் மக்களும் துன்பம் கொள்ள நேர்ந்தது. உணவிற்கே வழியின்றி தவித்த முனி மனைவி கடைசியில் தன் நடுமகனை விற்று விற்ற பணத்தில் சாப்பாடு வாங்கி மற்ற பிள்ளைகளை காப்பாற்றலாம் என முடிவு செய்தாள். ஆகவே அவள் அதற்காய் சிறுவனின் கழுத்தில் தர்ப்பை புல்லை கட்டி அவனை சந்தைக்கும் அழைத்துச் சென்றாள். அவர்களின் அந்நிலையை வழியில் சென்ற சத்யவிரதனும் காண நேர்ந்தது. நெடு நாட்களாய் உணவின்றி தவித்த அவர்களின் சோக கதையை கேட்ட அவனுக்கு அவர்கள் மேல் இரக்கமும் வந்தது. ஆகவே அவன் முனி மனைவியிடம், தாயே, இவனை தாங்கள் விற்க வேண்டாம். தாம் தம் ஆசிரமம் திரும்பிச் செல்லுங்கள். தினமும் உங்கள் ஆசிரம வாசலில் உங்களுக்கான உணவை வைப்பது என் பொறுப்பு என உறுதியளித்தான். அவ்வாறே அக்குடும்பத்தினர் கானகம் திரும்ப அன்று முதல் தினமும் கொடுத்த வாக்குறுதியின்படி மான், முயல் அல்லது பன்றியை வேட்டையாடி அதன் சதையையும் பழங்கள், காட்டு காய்கள் என இவற்றையும் ஆசிரம வாசலில் வைப்பதை கடமையாக கொண்டிருந்தான் சத்யவிரதன். இப்படி பல நாட்களாய் அவன் விஸ்வாமித்ர முனியின் குடும்பம் உயிர் வாழ உதவி புரிந்தான். இந்நிலையில் ஒரு நாள் சத்யவிரதன் நெடு நேரம் வேட்டையாடியும் அவனுக்கு ஒரு விலங்கும் கிட்டாமல் போகவே அலைந்து திரிந்து ஓய்ந்த அவன் அவ்வேளையில் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தை காண நேர்ந்தது. அங்கு முனிவரின் விருப்பமான நந்தினி எனும் தெய்வலோக பசுவானது மேய்ந்து கொண்டு இருக்க, அதை கண்டு முனிவர் மீது ஏற்கனவே கொண்டிருந்த கோபமும் இப்போது வயிற்றில் எழும் பசியும் ஆசையும் என அனைத்திற்கும் தீர்வு தேடிய சத்யவிரதன் எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த நந்தினி பசுவை கொன்றான். கொன்று அதில் ஒரு பகுதியை தன் பசி தீருமளவும் தின்றுவிட்டு மற்றவற்றை விஸ்வாமித்ர முனியின் குடும்பத்திற்கும் எடுத்துச் சென்றான் சத்யவிரதன். முனியின் மனைவியும் அது பசுவின் மாமிசம் என்று அறியாமலேயே சமைத்து அந்த நந்தினி பசுவை உண்டாள். அதே சமயம் சற்று நேரத்திற்கெல்லாம் தன் ஆசிரமம் திரும்பிய வசிஷ்டர் அங்கு தன் நந்தினி பசு இல்லாமல் இருப்பதையும் அது எங்கே என தேடிய அவர் இறுதியில் சத்யவிரதனே கொன்று தின்றான் என்பதை அறிந்ததும் பெரும் கோபம் கொண்டார். ஆத்திரம் கொண்ட அவர் தன் தவ வலிமை முழுவதையும் திரட்டி சத்யவிரதனுக்கு, சத்யவிரதனே, ஒரு தந்தையின் கோபம், பிறர் மனைவியை கடத்துவது, பசுவை கொன்று அதன் மாமிசத்தை புசித்தது என மூன்று பெரும் பாவங்களை நீ செய்துவிட்டாய். அதற்கான தண்டனையை உன் வாழ்நாள் முழுதும் நீ அனுபவிப்பாய். நீ இறந்தாலும் ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் இப்பாவமானது உன்னை விலகாது. உன் வாழ்நாளில் நீ ஒருபோதும் சொர்க்கம் அடைய மாட்டாய். முப்பாவம் செய்த நீ இனி திரிசங்கு என அழைக்கப்படுவாய். உடல் முழுதும் அருவருக்கத்தக்க தோற்றம் கொண்டு துன்பம் அனுபவித்து அலைந்து திரிந்து ஓடக்கடவாய் என பெரும் சாபம் ஒன்றினை இட்டார்.
ஷாங்கு என்றால் பாவம் என்பது பொருள். அவ்வாறே முனிவரின் சாபப்படி தீராது மூன்று பாவங்களை செய்த சத்யவிரதன் அன்று முதல் முப்பாவி, அதாவது திரிசங்கு என அழைக்கப்பட்டான். இருந்தும் இத்தனை சாபம் பெற்றும் அவன் முனிவரிடம், முனிவரே, பசிக்கு உணவில்லாத போது அது பசு அல்ல, எதை கொன்று தின்றாலும் தவறில்லை என கூறி வசிஷ்டர் நின்று கொண்டிருக்கும் போதே அவரை அவமதித்துவிட்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தான். ஆனால் அவன் மனதிலோ, ஏற்கனவே தந்தையின் கோபத்தாலும் இப்போது குருவின் சாபத்தினாலும் என் வாழ்க்கையானது இப்படி ஆகிவிட்டதே என வருத்தம் கொண்டான். வருத்தம் கொண்டு திரிசங்குவானவன் எப்படியேனும் யாகம் செய்து தன் பாவத்தை போக்கிக் கொள்ளலாம் என எண்ணி பல முனிவர்கள், ரிஷிகள் என அவர்களின் உதவியை நாடினான். ஆனால் குரு மற்றும் தந்தை என இருவராலும் சபிக்கப்பட்ட அவனுக்கு உதவ யாரும் முன்வரவில்லை. இறுதியில் தற்கொலை செய்து கொண்டு தனக்கு முடிவேற்றிக் கொள்ளலாம் என அவன் விரக்தி அடைந்த சமயம் திடீரென அரண்மனை காவலர்கள் அங்கு வந்து திரிசங்குவிடம், இளவரசே, திரையாருண மன்னர் முதுமை காரணமாக காட்டிற்கு சென்று வன வாழ்க்கை வாழ விரும்புகிறார். அதனால் தாமே இனி ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டுமாம். அதற்காய் உம்மை அரண்மனை அழைத்து வருமாறு உத்தரவு என கூறினர். திரிசங்குவோ தான் நினைத்த வாழ்க்கை எனக்கு இப்போதேனும் கிடைத்ததே என மகிழ்ந்து நாட்டிற்கு சென்றான். அவ்வாறே மறுநாளே அவனுக்கு முடிசூட்டி அரசனாக்கிவிட்டு அவன் தந்தை திரையாருணா மன்னர் கானகமும் சென்றார். அன்று முதல் திரிசங்கு ஒரு பக்தியான ஆட்சியாளனாய், ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஆட்சியாளனாய் நாட்டை ஆளத் துவங்கினான். வெகு விரைவிலேயே திருமணம், குழந்தைகள், நாட்டு மக்களின் நன்மதிப்பு என அனைத்தையும் அடைந்து நீண்ட காலம் நாட்டை நன்முறையில் ஆண்டான். இந்நிலையில் ஒரு முறை திரிசங்குவின் மனதில் வசிஷ்டர் தனக்கு கடந்த காலத்தில் அளித்த சாபமான இறந்தாலும் சொர்க்கம் செல்ல மாட்டாய் என்பதும், இன்னும் பல பிறவிகள் எடுத்தாலும் உன் பாவம் போகாது என்றதும் அவன் மனதில் உறுத்த துவங்க, அவன் அப்படியென்றால் நாம் இறக்காமல் உயிருடன் இதே உடலுடன் சொர்க்கம் செல்லுவோமே என வித்தியாசமான ஒரு ஆசை கொண்டான். அதற்காய் முதலில் அவன் தனக்கு சாபம் அளித்த வசிஷ்டரிடமே சென்று, நான் என் சொந்த சரீரத்துடன் சொர்க்கம் செல்ல விரும்புகிறேன், அதற்கான யாகத்தை நீர் செய்து தருவீரா முனிவரே என வேண்டினார். அதற்கு வசிஷ்டரோ, என்னது, உயிருடன் சொர்க்கமா? கட்டாயம் இது மனிதர்களுக்கு சாத்தியமில்லை, என்னால் இக்காரியத்தை செய்ய இயலாது என கூறி மறுத்தார்.
இருந்தும் தன் விருப்பத்தில் உறுதியாயிருந்த திரிசங்கு வசிஷ்ட மகரிஷிகளின் நூற்றுக்கணக்கான மகன்களை நாடி, நான் ஒரு மகா யாகம் ஒன்றை செய்ய விரும்புகிறேன். என் சரீரத்துடன் தேவலோகம் செல்வதே அந்த யாகத்தின் நோக்கம். அதற்கென குரு வசிஷ்டரின் உதவியை நாடிய நான் அவரால் நிராகரிக்கவும் பட்டேன். ஆகவே நான் மீண்டும் குரு புத்திரர்களான உங்களை நாடுவதே அறம் ஆகும். ஆகவே நீங்களே உம் தந்தை அமரும் இடத்தில் புரோகிதர்களாக அமர்ந்து எனக்கு இந்த யாகத்தை நடத்தி தர வேண்டும் என பணிவாய் கேட்டான். அதை கேட்ட அவர்கள் நூறு பேரும் பெரும் கோபம் கொண்டு, மன்னனே, ஒரு மரத்தால் நிராகரிக்கப்பட்ட நீர் அம்மரத்தின் வேறு கிளைகளை நாடுவது எவ்வாறு தகும்? வசிஷ்டரே எங்கள் தந்தையும் ஆசானும் ஆவார். அவர் சாத்தியமில்லை என்று கூறிய வார்த்தைகளை நாங்கள் நிறைவேற்றுவது என்பது மிகவும் கடினம். தந்தைக்கு எதிராக மக்களாகிய எங்களை நீர் திருப்ப முயலாதீர் என கடிந்தனர். ஆனால் திரிசங்குவோ அவர்களை மீண்டும் மீண்டும் தனக்கு உதவும்படி பணிக்க, இறுதியில் கோபம் கொண்ட குரு புத்திரர்கள் அவனை சண்டாளனாய், அதாவது வெட்டியானாய் ஆகக்கடவாய் என சபித்தனர். அவ்வாறே அன்று இரவே திரிசங்கு கரிய ஆடை அணிந்த கரிய மனிதனானான். அவன் தலைமுடியானது குறுகி போய் பருத்து செம்முடியானது. சுடுகாட்டின் சாம்பல் பூசப்பட்டு மாலையும் இரும்பு ஆபரணங்களும் அணிந்து அருவருக்கத்தக்க நிலையில் தோல் சுருங்கி சண்டாள ரூபம் அடைந்தான் திரிசங்கு. இப்படி வசிஷ்டர் அவனுக்கு அளித்த சாபத்தில் ஒன்றான அருவருக்கத்தக்க தோற்றம் கொண்டு அலைந்து திரிவாய் என்பது வசிஷ்டரின் புத்திரர்களால் நிறைவேறியது. இங்ஙனம் அகோர தோற்றம் கொண்ட திரிசங்கு மறுநாள் அரண்மனையின் உள்ளே பிரவேசிக்க அவனை கண்ட மந்திரிகளும் பணியாளர்களும் அரண்மனை வாசிகளும் என அனைவரும் பயந்து ஓடி பிரிந்து போயினர். இதனால் மனம் வெறுத்த அவன் பிறர் நலன் கருதி நானே நாட்டை விட்டு செல்கிறேன் என வெளியேறி கானகம் பிரவேசிக்கலானார். இப்படி வசிஷ்டரின் மற்றொரு சாபமும் நிறைவேறியது. இந்நிலையில் ஒரு நாள் கானகம் வாழ்ந்த திரிசங்குவை கடந்த வாழ்க்கையில் அவன் உணவளித்து உதவி புரிந்த விஸ்வாமித்திர முனியின் மனைவியானவள் காண நேர்ந்தது. அவனின் சோக கதையை கேட்டு வருந்திய அவள் அச்சமயம் தவம் இயற்றி வரம் பல பெற்று இல்லம் திரும்பியிருந்த விஸ்வாமித்திர முனிவரிடம், இந்நாள் வரை நம் குடும்பம் உயிருடன் இருக்க காரணம் இவரின் தியாகமே, நமக்கு உதவி புரிந்தே இவர் சாபம் பெற்றார் என திரிசங்கு குறித்தும் வசிஷ்டர் அவனுக்கு அளித்த சாபம் குறித்தும் என அனைத்தையும் தன் கணவரிடம் கூறினாள்.
அதை கேட்டு மனம் இறங்கிய விஸ்வாமித்திரர், அரசனே, உனக்கு பூத உடலுடன் சொர்க்கம்தானே செல்ல வேண்டும். வசிஷ்டர் முடியாது என்றதை நான் உனக்கு முடித்து காட்டுகிறேன். என் தவ வலிமையை முழுதும் திரட்டியாவது உன்னை உயிருடன் உடலுடன் சொர்க்கம் அனுப்பி நான் வைக்கிறேன் என உறுதியளித்தார் விஸ்வாமித்திரர். அவ்வாறே விஸ்வாமித்திரர் அந்த யாக வேள்விக்கான பொருட்களை திரட்டும்படி உடனே தன் மகன்களுக்கு கூறிவிட்டு அப்படியே தன் சீடர்களுக்கும் அனைத்து திசைகளிலும் உள்ள மகா ரிஷிகளுக்கும் யாகத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார். அதில் பலர் இது இயற்கைக்கு முரணான மறைஞானம் அற்ற செயல் என கூறி அதை தவிர்த்தனர். ஒரு சிலர் மட்டுமே அக்னிக்கு ஒப்பான முனிவரின் பழிக்கு ஆளாக நேரிடுமோ என பயந்து யாகம் செய்ய முன்வந்தனர். யாக வேள்வியும் ஆரம்பித்தது. விஸ்வாமித்திரர் அதில் முதன்மையாளராக அமர மற்றவர்கள் அதற்கு இணக்கமாக மந்திரங்களையும் ஜபங்களையும் ஓதினர். நெடுங்கால வேண்டலுக்கு பின் யாக பலனாய் அவிர்பாகம் தோன்றியது. அதை தேவர்களுக்கு வழங்க விஸ்வாமித்திரர் அவர்களை அழைத்தார். ஆனால் எந்த தேவரும் முன்வந்து அதை ஏற்க விரும்பவில்லை. அதனால் கோபமுற்ற விஸ்வாமித்திரர் யாக கரண்டியை தன் கையில் உயர்த்தியபடியே திரிசங்குவிடம், மன்னா, நான் அடைந்த தவ வலிமையானது சிறிதளவேனும் உண்மையாயின் நீ இப்போது சரீரத்துடனே மேலெழும்பப்படுவாய். மேல் எழும்பி நீ விரும்பும் உடலுடன் கூடிய சொர்க்கத்தையும் நீ பெறுவாய். நான் இந்நாள் வரை புரிந்த தவமானது உண்மையாயின் இது இப்போதே இப்படியே நிகழட்டும் என கூறினார். அவ்வாறே அனைவர் முன்னிலையிலும் தன் சண்டாள உருவில் உடலுடன் உயர ஆரம்பித்தான் திரிசங்கு. அப்படியே மேலே சென்று அவன் சொர்க்க வாயிலை நெருங்க அதை கண்ட இந்திரனோ, திரிசங்குவே, நீ இன்னும் சொர்க்கம் அடையும் தகுதியை பெறவில்லை. உயிருடன் எந்த மனிதரும் சொர்க்கம் அடைய முடியாது. ஆகவே நீ திரும்பிச் செல். தந்தையின் சாபமும் குருவின் சாபமும் கொண்ட மூடனே, விரும்பத்தகாத ஆசையை கொண்ட நீ தலை கீழாகவே பூமியில் விழுவாயாக என்றார். அவ்வாறே தலைகீழாய் பூமியை நோக்கி போன வேகத்தில் திரும்பி கீழிறங்கிய திரிசங்கு, விஸ்வாமித்திர முனியே, என்னை காப்பாற்றுவீராக என கதறியபடியே பயணிக்க அதை கண்ட விஸ்வாமித்திரர், என் முயற்சியை தடுத்தது யார் என கூறிக்கொண்டே, திரிசங்குவே நில், நீ பயணிக்கும் இடத்தில் விழாமல் அங்கேயே நிற்பாயாக என உத்தரவிட்டார். அப்படியே அவரின் தவ வலிமையால் அந்தரத்திலே பூமிக்கும் சொர்க்கத்திற்கும் நடுவிலே தலைகீழாக தொங்கியபடியே ஒரு இடத்திலே நிலை பெற்றான் திரிசங்கு. மேலும் அவர், திரிசங்குவே, உனக்கு சொர்க்கம் அளிப்பேன் என நான் வாக்களித்தேன். இந்திரன் அதற்கு மறுத்ததால் அவனின் சொர்க்கத்திற்கு இணையான ஒரு புது சொர்க்கத்தையே உனக்காய் நான் உருவாக்குவேன் என கூறி விஸ்வாமித்திரர் திரிசங்கு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அவ்விடத்திலேயே தன் தவ வலிமையால் ஒரு சொர்க்கத்தை உருவாக்க ஆரம்பித்தார். அதில் முதலில் சப்த ரிஷிகளை தோன்றச் செய்தார். நட்சத்திர வரிசைகளை படைத்தார். இறுதியாய் உனக்கு சொர்க்கம் தர மறுத்த இந்திரனையும் கூட நான் புதிதாய் உருவாக்குவேன் என கூறிக்கொண்டே அடுத்ததாய் புதிய தேவர்களை படைக்கும் செயலையும் தொடங்கினார். இப்படி இரண்டாம் சொர்க்கம் ஒன்று அந்தரத்தில் உருவாகுவதைக் கண்ட தேவர்கள் கலங்கினர். மற்றொரு சொர்க்கம் உருவாவது உலக அறத்திற்கு இழுக்கு என்பதையும் உணர்ந்தனர். அதே சமயம் அதை கண்ட மற்ற முனிவர்களும் அதிர்ந்து போய் விஸ்வாமித்திரரிடம், முனியே, குருவின் சாபம் பெற்ற இந்த மனிதன் ஒருபோதும் சரீரத்துடன் சொர்க்கம் செல்வது தகாது. அதுவும் மகா முனியான நீர் இயற்கைக்கு மாறான இச்செயலை செய்யவே கூடாது என முனியின் கோபத்தை சமாதானப்படுத்த முயன்றனர். அவ்வாறே இந்திரனும் மற்ற தேவர்களும் விஸ்வாமித்திரரிடம் தம் கோபத்தை தணித்து கொண்டு புது சொர்க்கம் உருவாக்கும் முயற்சியை கைவிடும் என்று கூறி பணிந்தனர். இறுதியில் இதனால் மனம் குளிர்ந்த விஸ்வாமித்திரர் தன் புது சொர்க்கம் படைக்கும் முயற்சியை கைவிட்டு, நான் கொடுத்த வாக்கின்படி உடலுடன் சொர்க்கம் செல்ல விரும்பிய திரிசங்கு இனி இந்த அந்தரத்தில் தொங்கும் சொர்க்கத்திலேயே நட்சத்திரங்களுடன் ஒருவனாய் வாழட்டும். என்னால் படைக்கப்பட்ட இந்த சொர்க்கமானது என்னுடையதே. உலகம் அழியும் வரை இதுவும் நிலைத்திருக்கட்டும். இதை தேவர்களாகிய நீங்கள் ஏற்பதே தகும் என்று கூறினார். தேவர்களும் அவ்வாறே அப்படியே ஆகட்டும், இந்த இடம் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். ஜொலிக்கும் இந்த நட்சத்திர கூட்டத்தின் மத்தியில் இந்த திரிசங்குவும் இப்படி தலைகீழாகவே நிலைத்திருந்து ஜோதியாய் ஜொலிக்கட்டும் என கூற, அனைவரும் அதை ஏற்று வந்தோர் அனைவரும் வந்தவாறே அவரவர் இடத்திற்கு திரும்பினர். ஆனால் திரிசங்கு மட்டும் இன்று வரை அந்தரத்தில் தொங்கியபடி மேலோகமும் செல்ல இயலாமல் பூலோகமும் திரும்ப இயலாமல் தலைகீழாக தொங்க குருவான வசிஷ்டரின் மூன்று சாபங்களும் பலிக்கும்படியாய் போனான் என்பதே திரிசங்கு சொர்க்கம் உருவான புராண கதை. இப்படி அந்தரத்தில் தொங்கும் திரிசங்குவை குறித்தே இரண்டும் கெட்டான் மனநிலையில் இருப்பவர்களை திரிசங்கு நிலையினர் என அழைக்கும் நிலை உருவானது. விஸ்வாமித்திர முனிவர் திரிசங்கு மன்னனுக்கு என உருவாக்கிய அந்த நட்சத்திர கூட்டம் கொண்ட சொர்க்கமே இன்று திரிசங்கு நட்சத்திரமாய் வானில் மின்னுகிறது. தென்னிந்தியாவிலும் தென் துருவ பகுதிகளிலும் மட்டுமே தெரியும் இந்த நட்சத்திர கூட்டமே Australia, New Zealand, Brazil, Samoa, Papua New Guinea நாட்டின் கொடிகளிலும் இடம்பெற்றுள்ளது. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல திரிசங்கு சொர்க்கம் உருவான புராண கதை குறித்து கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.